நாலு மாபெரும் நிகழ்ச்சி உரத்த சிந்தனை மூலம் உதயராம் அவர்கள் மிகவும் பிரம்மாண்டமாக நடத்தினார்.
இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. எல்லோரையும் படம் எடுத்து தள்ளி கொண்டிருக்கும் நம்முடைய ஆஸ்தான போட்டோகிராஃபர் மணி அவர்களுடைய புதல்வர் திரு சீனு அவர்களுக்கு கை தட்டலாம். சீனு வாங்க. கணேஷ் எங்க? கணேஷ் கிருஷ்ணன் வாங்க. அடுத்து எங்கள் சங்கத்தினுடைய இணை செயலாளர், இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த நண்பர், நடன கலைஞர் கணேஷ் கிருஷ்ணன். சான்றிதழ்கள் மட்டுமல்ல, இந்த நினைவு பரிசுகள் இது அத்தனையும் தயாரித்து கொடுத்தவர் எங்களுடைய அச்சக பதிப்பாளர் திரு நந்தகுமார் அவர்கள், புத்தா பிரிண்ட்ஸ் திரு நந்தகுமார் அவர்கள். அவர்தான் நீங்க பாக்குறீங்க இல்லையா, அந்த டிசைன்லாம் அவர் தான், இந்த ஸ்டிக்கர்லாம், இந்த கடிகாரத்தை சஜஸ்ட் பண்ணவர் அவர் தான். அந்த நினைவு பரிசு வந்து ஒரு கிளாக். வாங்க, நன்றாக கைத்தட்டலாம். குமார் வராரா? அப்புறம் வர வர வாங்க. அப்படியே ஒரு குரூப் இருக்கு, அப்படியே போயிட போறீங்க. Group photo. Okay. இந்த அரங்கத்தில் பிரம்மாண்டமான இந்த மேடை அமைப்பு, ஒலி ஒளி அமைப்பெல்லாம், அது மட்டுமல்ல உணவு அவங்களுடைய கம்பெனி தான் சட்வா. திரு கூல் ஈவெண்ட்ஸ் குமார் அவர்கள் இன்னும் வரல, வந்த உடனே அவரை அழைப்போம். ஒரு குரூப் போட்டோ.
நிறைவாக ஒரு பேச்சாளர். அதான் அதிர்ஷ்டம் உங்களுக்கு. ஏன்னா நம்ம வந்து தேனியில் ஒரு பெண்ணுக்கு இந்த வாய்ப்பு போனது, அந்த பெண்ணுக்கு தேர்வு அப்படின்னாங்க. அதுக்கு அடுத்தது வந்து நம்முடைய இன்னொரு பள்ளி, நம்ம சிவகாசி நினைக்கிறேன், அவங்க அவங்களுக்கும் அந்த வாய்ப்பு போயிடுச்சு, அவங்களாலையும் வர முடியல. இப்போ மூன்றாவதாக அந்த வாய்ப்பு இந்த தலைப்பில் அடுத்த நிலையில் மிக சிறப்பாக பேசிய சீதாராம் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவி மிருதுளா இந்த ஆண்டினுடைய தலைப்பான தையலை உயர்வு செய் என்ற தலைப்பில் பேச வருகிறார் பலத்த கரகோஷத்தோடு.
இன்பமே நல்கும் திருவருட்கருணை. பின்னே நன்று என்னே பிறவி பெறுவது உன்னை நன்றாக உயர்த்தவம் செய்கிலர். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு என்ற திருமூலரின் வரிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். காலம் என்னும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு அவன் தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. கல்லிருக்கும் கூந்தலினால் உள்ளிருப்பாய் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவனின் அம்பு அது பாடல் அல்ல உண்மை என்று நம்பு. சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை நிறைந்தது என்று சொல்லி என்னை போட்டான் மதுக்குடத்தில் அள்ளி பத்தாயிர கவிதைகளை முத்தாக அள்ளி தந்த சத்தான கம்பனவன் பாட்டு இன்னும் வித்தாகவில்லை என்று கூறி என் சிந்தைக்குள் சொல் மதிக்க விழைகின்றேன். சிந்தனையை தொடங்குகின்றேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு தையலை உயர்வு செய். பெண்ணுரிமை பாடிய ஆண் குரல்களில் முதன்மையானது பாரதியின் குரல். ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பில்லை என்று கூறியவர் தனது புதிய ஆத்திச்சூடியில் தையலை உயர்வு செய் என்ற புதிய வரி ஒன்றினை எழுதி வைத்தார். தமிழகத்தில் பெண் விடுதலை, பெண் முன்னேற்றம் என்று பேசக்கூடிய எவரும் பாரதியை புறம் தள்ளிவிட்டு பேசிவிட முடியாது. பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடா. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரனில் பெண்கள் நடத்த வந்தோம் இவை தமிழ்நாட்டு மேடைதோறும் முழங்கும் பாரதியின் முத்திரை வரிகள். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி வையகம் தழைக்குமாம். பூணும் நல்லறத்தோடு இங்கு பெண்ணொரு பூந்து நிற்பது தாய் சிவசக்தியாம் என்கிறார் மகாகவி. ஆண்களுக்கு கிடைப்பது போன்ற அதே வாய்ப்புகள் பெண்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் இந்த உலகத்தில் அமைதியை நிலைநாட்டுவதிலும் ஜனநாயகத்திலும் நாம் வெற்றி காண இயலாது என்று பாரதி உறுதியாக நின்றார். காலந்தோறும் பெண்மையும் பெண் மக்களையும் புகழப்பட்டு வருவதற்கு ஏராளமான நிகழ்வுகள் வரலாற்றில் உண்டு.
இன்னும் நிறைய பிரமுகர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். மணிமேகலை பிரசுரத்தின் உரிமையாளர் திரு ரவி தமிழ்வாணன் அவர் இங்கே வந்திருக்கிறாரு. ஓரமாக ஒளிஞ்சிட்டு இருக்காரு. எழுந்து நில்லுங்க சார், பார்க்கட்டும். தேனி இலக்கிய கழகத்தினுடைய அமைப்பாளர் என்னுடைய இனிய நண்பர் கவிஞர் தாமரை பூவண்ணன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். சமூக சேவகர் ருக்மணி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இந்தியன் வங்கியில் உள்ள பணியாற்றி ஓய்வு பெற்ற திரு பாஸ்கரன் அவர்கள், மிகச்சிறந்த கல்வியாளர் எழுத்தாளர் விஜயலட்சுமி அவர்கள், நம்ம ஊர் கோபிநாத் புகைப்பட கலைஞர் நம்ம ஊர் கோபிநாத் அவர்கள், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அத்தனை பேரையும் சொல்வதற்கு நேரம் தான் சொல்கிறேன். அதை இப்பொழுது வாழ்த்துறை நேரம். இன்னும் மூணு பேர் தான் பேச போகிறாங்க. அதுக்கப்புறம் பரிசளிப்பு, நன்றி உரை. நன்றி உரை ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் இருக்குன்னு வச்சுங்களேன். அது நான் தான் பேச போகிறேன். இப்போ இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ நேரம் கொடுக்கலான்றதை அவங்ககிட்டே டிசைட் பண்ண சொல்லிட்டேன். பஞ்சாபகேசன் எனக்கு ஆறு நிமிடம் போதும் அப்படின்ட்டார். ஏன்னா ஸ்பெல் பவுண்டாக அப்படியே உட்காந்துருக்காரு. அவர் இருபத்தஞ்சி நிமிஷம் கூட பேசுவார். ஆனால் காலத்தின் அருமை நம்ம எதிர்பார்க்கல. நல்லி பொதுவாக வந்து எந்த மேடையிலையும் பத்து நிமிடத்துக்கு மேல் பேசியது இல்லை. நாங்கள் எவ்வளோ நிகழ்ச்சிகளை பார்த்துருக்கோம். இன்றைக்கு கிட்டத்தட்ட நாற்பது நிமிடம் பேசியிருக்கிறாருன்னா பாரதியாரை பற்றி அவ்வளோ தகவலை அவர் சொல்லணும்னு ஆசைப்படுறாரு.
இடம் பாரதியை கொண்டு சென்றிருக்கிறார்கள். அது மிகவும் தேவையான ஒரு விஷயம். ஏனென்றால் நமக்கெல்லாம், கொஞ்சம் பெரியவங்களுக்கெல்லாம், அதாவது ஆஹ் சுதந்திரம், சுதந்திர காலம், சுதந்திரம் அடைந்த நேரம், அதுக்கு கொஞ்சம் முன்னாடி அதை ஒட்டி பிறந்தவர்களுக்கெல்லாம் பாரதியை பற்றி நன்றாக தெரியும். நாமெல்லாம் பாரதியால் தான் நிறைய உசுப்பேற்றி விடப்பட்டிருக்கிறோம். நமக்கெல்லாம் பாரதியுடைய வார்த்தைகள், குறிப்பாக பெண்களுக்கு அந்த பாரதியின் வார்த்தைகள் எல்லாம் தான் நம்மை முன்னேற்றி கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் அதற்கெல்லாம் அந்த டூ கே கிட்ஸ்ன்னு சொல்றோமே, அவர்களுக்கெல்லாம் பாரதியை பற்றி அவ்வளவு வேகம் வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏனென்றால் கொஞ்சம் ஓரளவுக்கு சில்வர் ஸ்பூன்ல இருக்கிற வாழ்க்கை, ஏதோ ஒரு மேடைக்காகவும் அழகுக்காகவும் சொல்லிக் கொடுத்ததை வந்து பேசுகிறார்களே தவிர, அவர்களை உணரச் செய்வதற்கு முதலில் பாரதியை அவர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். அந்த வேலையை ரொம்ப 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 சிறப்பாக உரத்த சிந்தனை செய்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுதல்களை எவ்வளவு சொன்னாலும் தகும். நிறைய விஷயங்களை நாம செய்வோம், வாய்ச்சொல் வீரராக இருப்போம். ஆனா வாழ்க்கையிலையும் அப்படி இருக்கணும் இல்லையா? ஆண் ஒரு குழந்தை பேசும்போது சொல்லித்து, ஆணும் பெண்ணும் சமம் என கொள்வதால் அறிவில் ஓங்கி வையகம் தழைக்குமாம். அப்படி.
தையலை கற்றுக்க, இதை கற்றுக்க, இதன் மூலமாக நீ வாழ முடியும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பெண்ணையும் வாழ முடியும், உன் காலில் நிற்க முடியும்னு சொன்ன பத்திரிக்கை ஆசிரியர் கிரிஜா ராகவன் முக்கியமானவங்க உங்ககிட்ட சொல்லிக்கலாம். ஆக கிரிஜா ராகவன் தலைப்பு தான் தையலை உயர்வு செய் அப்படிங்கிற தலைப்பை நம்ம கொடுத்துருக்கோம். தையலை உயர்வு செய்க்கு காரணமாக இருக்கிறதே கிரிஜா ராகவன். ஆகவே தலைமை வைத்திருக்கிற ஆசிரியரே நம்முடைய தலைப்புக்கு ஏற்றவர் என்பதை சொல்லி அவரை உளமாற மனமாற பெண்கள் சார்பில் பாராட்டுகிறேன். அது தொடர வேண்டும், வளர வேண்டும் என்பதை இங்கே பதிவு செய்கிறேன். பதிவு செய்யறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. ஏன் தான் கேட்பீங்க. எங்கள் ஃபாதர் மதர் அவங்க எல்லாமே பெண்களுக்காக போராடியவர்கள். ஆகவே அதை அதை நான் சொல்ல விரும்பலை. இன்னைக்கு இருக்கிற நிலைமை பழையபடிக்கும் பெண்களை கீழே கொண்டு வந்துருவாங்களான்னு பயமாக இருக்கு. இல்லை, நாங்கள் கீழே போக மாட்டோம், நாங்கள் ஆண்களுக்கு முன்னால நிற்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தைரியத்தை சொல்லிக் கொடுத்து கொண்டிருப்பவர் கிரிஜா ராகவன். ஆகவே அவரை மனமாற ஒருவன் நல்லாவே கைதட்டுங்க. ஏன் வேணுமா வேண்டாமா வேண்டாம், எங்களுக்கெல்லாம் கைதட்டி கேட்டே பழக்கம். ராசியாக இப்போ உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே அங்கே போய் கூட்டத்தில் போய் கவிதை பாடி கைதட்டு வாங்கினா தான் அவருக்கு திருப்தியே. ஆகவே கைது நம்ம குடும்பம், நம்ம விஷயம், நம்ம விழா. ஆகவே உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை. ஒரு பெண்ணை தலைமையாக வச்சு பாராட்டுவதை நான் சந்தோஷப்படுறேன். தையலை உயர்த்துவோம். தையலுக்கு கிரீடம் வச்சிருக்கோம், அந்த கிரீடத்தை உண்மையாக வைப்போம். ஆகவே பெண்களுக்கு உரிமை இருக்கு, பெண்களுக்கு உரிமை இருக்குன்னு பெண்களை அடிமைப்படுத்தாமல் உண்மையாகவே பெண்களுக்கு உரிமையை கொடுப்போம் என்பதை இந்த விழாவிலே சபதமாக எடுத்துக்கொள்ளுங்கள்.
காதல் கனவாகும். நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும், பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும் என்னை கவலைகள் தின்னத்தகாதென்று நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன்.
நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். மிடிமையும் அச்சமும் மேவி என் நெஞ்சில், மிடிமையும் அச்சமும் மேவி என் நெஞ்சில் குடிமை புகுந்தன கொன்றவை போக்கென்று நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். தன் செயல் எண்ணி தவிப்பது தீர்ந்திங்கு இன் செயல் செய்து நிறைவு பெறும் வண்ணம் நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். துன்பமினி இல்லை, சோர்வில்லை, சோர்வில்லை, தோற்பில்லை. நல்லது தீயது நாம் அறியோம், நாம் அறியோம், நாம் அறியோம். அன்பு நெறியில் அறங்கள் வளர்ந்திட நல்லது நாட்டுக, தீமையை ஓட்டுக. நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும், பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும் என்னை கவலைகள் தின்னத்தகாதென்று நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன். நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன்.
அவங்க அம்மா வந்திருக்காங்க. அந்த பெண்மைக்கு விருது கொடுக்கும்போது அந்த மேடையை கூப்பிட்றேன். முதல்ல தன்விக்கு இப்போ பரிசு கொடுக்குறோம். வாங்க கொடுங்க. தன்வி அவர்களுக்கு சான்றிதழ், நினைவு பரிசு, அப்புறம் பிச்சம்மா அவங்க வரைஞ்ச டிராயிங்ஸ், இதெல்லாம் எல்லாருக்குமே வருது. முதல்ல அவங்க கொடுக்கணும். வாங்க, வாங்கிட்டு அப்படியே இருமா, பின்னாடி ஒரு குரூப் ஃபோட்டோ இருக்கு. சம்யுக்தா, சு சம்யுக்தா மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்து பரதநாட்டியம் பாரதியார் பாடலில் ஆடிய ஆ வேதவர்தினி, ஸ்ரீராம் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி. அப்படியே இருங்க, எல்லாம் ஒரு குரூப் ஃபோட்டோ அப்படியே இருக்கு. அடுத்து தமிழ்தாய் வாழ்த்தும் கூடவே நடனமும் ஆடிய கா ஸ்ரீ நிரஞ்சனி, சீதாராம் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி. ஒன்றாக கைத்தட்டலாம். நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதி.
சார், இந்த பாப்பா கழுவி விடுங்க சார் கேமரா.
நன்றாக கைத்தட்டுங்க. பேச்சரங்கத்தில் பங்கேற்றவர்களுக்கு இப்பொழுது பே நித்யா, ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, திருச்சிராப்பள்ளி. இவங்க எல்லாருக்குமே ரூபாய் ஐயாயிரம் பரிசு வழங்கப்படுகிறது. பாட்டு பாடினவங்களுக்கெல்லாம் ஏற்கனவே கொடுத்துருக்கோம், மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு அது மாதிரி. நித்யா அவர்கள். அடுத்து மாணவன் சஞ்சய் குமார் அவர்களை மேடை அழைக்கிறோம். சஞ்சய் குமார். அடுத்து அய்யநாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி, சிவகாசி, முனைவர் பட்ட ஆய்வாளர் மை அப்துல் ஹாதி. மங்கையர்கரசி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, மதுரை, மு ஸ்னேகா, இளநிலை வணிகம் மூன்றாம் ஆண்டு. வெல்லிங்டன் சீமாட்டி கல்வியியல் மேம்பாட்டு நிறுவனத்தில் கல்வியியல் கணிதம் இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவி தா வீரச்செல்வி அவர்களை மேடை அழைக்கிறோம். நிறைவாக சீதாராம் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவி மிருதுளா. இது முடிந்ததும் குழு புகைப்படம். நன்றி உரை. நன்றி உரை இப்பவே சொல்லிடுறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் கூடுதலாக போயிடுச்சு எங்கள் ஷெட்யூல் டைமில். பொறுமை காத்த அனைவருக்கும் நன்றி. எல்லோருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தயவு செய்து பொறுமையாக இருந்து பெற்றுக்கொண்டு செல்ல வேண்டுகிறோம். அடுத்தது முடிஞ்ச உடனே தேசிய கீதம்.
சர்டிஃபிகேட் மட்டும் எல்லாரும் காமிங்க.
நாங்கள் என்னதான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாலும் அது முன்னிறுத்துவது பேரண்ட்ஸ் தான் எப்போவுமே. அதனால் அவர்களுக்கு எங்களுடைய உரசினை சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணி திருநாடு, வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம்.